ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான history previous year twenty questions பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், எந்த மன்னனால் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டது? ராஜசிம்மன், இரண்டாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். காஞ்சி கைலாசநாதர் கோயில் யார் கட்டினார்னா ராஜசிம்மன். அடுத்த கொஷின், ஒன்றுபட்ட இந்தியாவானது சிறியதாக இருந்தாலும் ஒழுங்கற்ற, குழப்பமான மற்றும் பலவீனமான பெரிய இந்தியாவை விட சிறந்ததாகும். இதை சொன்னவர் யார்? யார் சொல்லியிருக்காருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்த கேள்வி, தலைக்கோட்டை போரின் முடிவில் எந்த ஆட்சி முடிவுக்கு வந்தது? லோடி வம்சம், விஜயநகர பேரரசு, பாண்டிய பேரரசு, சையத் வம்சம். இதில் தலைக்கோட்டை போரோட முடிவில் எந்த ஆட்சி முடிவுக்கு வந்ததுன்னா விஜயநகர பேரரசு. அடுத்த கேள்வி, ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு மாதிரிகள் தற்பொழுது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளன. எந்த அருங்காட்சியகத்தில் இருக்குன்னா பெர்லின். அடுத்த கேள்வி, மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கும் பெயர் யாரோட பெயர் மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன். அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்வு செய்க. தீர்த்தகிரி என்பது தீரன் சின்னமலையின் உண்மையான பெயராகும். இவரின் வீரத்தை பாராட்டி தீரன் சின்னமலை என்று திப்பு சுல்தானால் அழைக்கப்பட்டார். திப்புவின் இறப்புக்கு பின் ஓடாநிலை என்ற இடத்தில் ஒரு கோட்டையை கட்டினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றன்று சிவமலையின் உச்சியில் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார். இந்த கூற்றில் எது தவறான இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறான இணை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மற்றும் நான்கு. ஏன்னா தீரன் சின்னமலைன்றது அவருக்கு அவரே சூட்டிக்கிட்ட பெயர் தான், திப்பு சுல்தான் சூட்டிய பெயர் இல்லை. அடுத்தது அவர் தூக்கிலிட்ட இடம் பார்த்திங்கன்னா சங்ககிரி கோட்டை. அடுத்த கேள்வி, சரியான இணையை தேர்வு செய்க. ஆயிரம் விளக்கு மக்கீஸ் தோட்டம், பக்ருதீன் தியாப்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு, ஜி ஏ நடேசன் புரட்சிகர தேசியவாதி, ஒடிசா மலபார். இதில் சரியான இணை பார்த்திங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு. ஆயிரம் விளக்குன்றது மக்கீஸ் தோட்டம். பக்ருதீன் தியாப்ஜி தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மூணாவது மாநாட்டில் தலைமை தாங்கினார். மூன்றும் நாலும் பார்த்திங்கன்னா தவறாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் முன்னோடியாக திகழ்ந்தவர் டேஷ் ஆவார். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மா சிங்காரவேலர். அடுத்த கேள்வி, பெண்களுக்கான பள்ளியை ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் நிறுவிய இடம் எந்த இடத்துல அவர் நிறுவினார்னா கல்கத்தா.
அடுத்த கேள்வி, கூற்று வ உ சிக்கு தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. காரணம், சூரத் மாநாட்டில் கலந்து கொண்டு திலகரை பின்பற்றி தத்துவத்தை ஆதரித்தார். இந்த கூற்று காரணம் எது சரி தவறுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டுமே சரிதான். ஆனால் இந்த கூற்றுக்கு ஏற்ற காரணம் இல்லை. அவருக்கு நாற்பது ஆண்டு சிறை தண்டனை விதித்தது, அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தாங்க. அதுக்கான காரணம் சூரத் மாநாட்டில் கலந்துக்கிட்டது கிடையாது. ஸோ கூற்று வந்து கரெக்டு, காரணமும் கரெக்டு. ஆனால் கூற்றுக்கு ஏற்ற விளக்கமாக இல்லை அந்த காரணம். அடுத்த கேள்வி, சரியான விடையை பொருந்த செய்க. நீதி கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கினாங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, திராவிட கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு, சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. கரெக்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, குப்தர்களின் மேலாதிக்கம் யாருடைய எதிர்பாராத படையெடுப்பால் சவாலாக செய்யப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஹானர்கள், அதாவது ஹூணர்கள்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, சிந்துவெளி மக்களின் ஆயுதங்கள் பெரிதும் எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தன? அவங்க பயன்படுத்திய உலோகம் பார்த்திங்கன்னா செம்பு மற்றும் வெண்கலம். எந்த உலோகம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. அடுத்த கேள்வி, சுபாஷ் சந்திரபோஸுக்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஜெர்மனி. ஜெர்மனி நாட்டு இந்தியர்கள் தான் வந்து அவருக்கு நேதாஜி என்ற பட்டத்தை கொடுத்தாங்க. அடுத்த கேள்வி, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர்? இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர். இங்கே குப்த சகாப்தம்னு கேட்டிருக்காங்க. குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் முதலாம் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஸோ இங்கே குப்த சகாப்தம்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஆன்சர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். அடுத்த கேள்வி, சிவாஜியின் முடிசூட்டு விழா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கோட்டை எந்த கோட்டையில் சிவாஜியோட முடிசூட்டு விழா நடந்தது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராய்கர் கோட்டை. ராய்கர் கோட்டையில் தான் முடிசூட்டு விழா நடந்தது அவருக்கு. அடுத்த கொஷின், பிரம்மஞான சபையின் தலைமையிடம் அமைந்திருந்த இடம் எங்கே வந்து பிரம்மஞான சபையோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ். அங்கே தான் பிரம்மஞான சபையோடைய தலைமையிடம் இருந்துச்சு. அடுத்த கேள்வி, விவேகபானு என்ற தமிழ் மாத இதழின் பதிப்பாசிரியர் பெயர் கூறு. விவேகபானு அதோடைய பதிப்பாசிரியர் யாருன்னா வ உ சிதம்பரம். அடுத்த கேள்வி, தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? இந்தியாவில் தனிநபர் சத்தியாகிரகி யாருன்னா வினோபா பாவே. தமிழகத்தில் முனைவர் டி எஸ் எஸ் ராஜன்.
அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா நிலவரி. இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.